அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ராணி சுந்தரராஜ் அம்மா அவர்களுக்கும், பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கும், ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்காலத்தில் உதவி செய்தால் நல்லவர்களாக இருந்தார்கள். ஆனால் இக்காலத்தில் உதவி செய்தால் அது நமக்கு ஆபத்தாகத்தான் முடிகிறது. என்னுடைய கூட்டு குடும்பத்தில் என்னுடைய மாமியார், பெரிய மாமியார், பெரிய மாமியாருடைய தம்பி அனைவரும் இருப்பார்கள். அனைவரையும் நான் கவனித்தேன். ஆனால் என் பெரிய மாமியார் எப்பொழுதும் எனக்கு சாபம் தான் கொடுப்பார்கள். நீ நல்லா இருப்பையா, என் பையன் நல்லா இருக்கணும், என் பேரன் நல்லா இருக்கணும். அந்த காலத்து ஆட்கள் அதையும் அடக்கிட்டு அழுக வரும், அப்பவும் கண்ட்ரோல் பண்ணிப்பேன். அதே மாதிரி அவருடைய தம்பி வந்து மூளை வளர்ச்சி இல்லாதவர், அவரையும் நாங்கள் கவனித்தோம். அப்போதும் எனக்கு நல்ல பேர் இல்லை. எங்க நாத்தனார்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா நீங்க தானே வீட்டுக்கு பெரியவங்க, அண்ணி நீங்க தானே பெரியவங்க, நீங்க தான் பண்ணணும்பாங்க. ஆனா எங்களோட சண்டை போடுவாங்க. மூத்த மருமக நான் ஒண்ணுமே பேச முடியாது. அதே மாதிரி எங்க கிட்ட வேலை பார்த்த ஒருத்தருக்கு நான் 1,00,000 ரூபாய் கொடுத்து உதவி பண்ணேன். ஆனா அவர் அந்த பணத்தை திருப்பியே கொடுக்கல. கேட்டா, என்னம்மா இவ்வளவு நாள் வேலை பார்த்திருக்கேன், இதுக்கு வட்டியும் முதலுமா இருந்தா கொடுத்துருப்பீங்களேன்னு. வட்டியோட திருப்பி கொடுக்குறேன்னு அவரு திருப்பியே கொடுக்கல. எங்க சொந்தக்கார என்னுடைய இவருடைய சித்தப்பா பையன் இருக்காரு, அவரோட பையனுக்கு இப்ப படிப்பதற்காக பணம் கொடுத்தோம், அதை அவர் திருப்பியே கொடுக்கல. இப்படி என்னுடைய வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம், அயன் வண்டி வச்சு. அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, எங்களை திட்டினாங்க, எங்க மேல கேஸ் போட்டாங்க. இப்படி பார்க்க போகும்போது என்னுடைய வாழ்க்கையில் அனைவருக்கும் உதவி செய்து நான் வாழ்க்கையை வெறுத்து விட்டேன். இது மிகவும் ஆபத்து என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அனல் பறக்கும் வாதமா. ஆபத்து வந்து உண்மையிலேயே அந்த காலத்திலேயே ஆரம்பிச்சிருக்கீங்க நீங்க. மூத்த மருமகளாக இருந்து அது மாற்றுத்திறனாளி மைத்துனனையும் நீங்கள் சுமந்து குடும்பத்திலேயே ஒரு மிக மன சஞ்சலத்தோடு கூட வாழ்ந்து ஆபத்து உதவி செய்து இவ்வளவு ஆபத்தை தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க சந்தித்ததோடு இல்லாமல் அந்த ஊழியருடைய அந்த பண இழப்பும் உங்களுக்கு ஆபத்தை தந்திருக்கிறது என்பது உணர்கிறது. ஆமாம், குடும்பத்திலே இவ்வளவு ஆபத்தில் இருந்தால் உலகத்திலே எவ்வளவு ஆபத்துகள் இருக்கும். ஆகவே ஆபத்தை சிறப்பான வாக்கு செய்தீர்கள்.